இஸ்லாமிய வரலாற்றில் வீரமும் கருணையும் கலந்த உண்மையான தலைவரை பற்றி தெரிந்து கொள்வோம். அவர்தான் சுல்தான் Salahuddin அய்யூப். ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஈராக் பகுதியில் உள்ள திக்ரித் நகரில் பிறந்தார். அவரின் முழு பெயர் அல் மாலிக் அல் நாசிர Salahuddin யூசுப் இப்னு அய்யூப். இளமையிலேயே அவர் இஸ்லாமிய மதப்பற்றும் தைரியமும் நீதியும் கொண்டவராக வளர்ந்தார். அவரது இராணுவ திறமையால் சீக்கிரமே சிரியா, எகிப்து போன்ற இடங்களில் அதிகாரம் பெற்றார். Salahuddin அய்யூப் வெறும் போர் வீரர் மட்டுமல்ல, நீதிமானும் கருணையுள்ள தலைவருமாவார். அவர் முஸ்லிம்களை கூடி ஒன்றுபடச் செய்து அய்யூப் அரசாட்சியை நிறுவினார். அதிகாரத்திலும் கூட அவர் மிக எளிமையாக வாழ்ந்தார். பகைவர்களுக்கு கூட மன்னிப்பும் கருணையும் வழங்கினார். இதனால் முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் அவரை மதித்தனர். ஆயிரத்து நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பேட்டில் ஆஃப் ஹாட்டின் என்ற போரில் Salahuddin அய்யூப் குருசேடர்களை தோற்கடித்தார். அதன் பின் அவர் Jerusalem ஐ கைப்பற்றினார். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?